Hi friends, welcome to our channel. இனி வரப்போகிற எபிசோட்ஸ் வந்து பார்த்தோன்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்க போகிற மாதிரியானதான் அமைய போகுது. ஸோ இது யாருக்கெல்லாம் ஹாப்பியாக ஃபீல் ஆகுதோ வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருமே நம்மளோட சேனலையும் subscribe பண்ணிக்கோங்க. ஸோ கதைக்களம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வீட்டில் வந்துட்டு பாட்டிக்கிட்ட தாத்தா கிட்ட அப்புறம் அஜயோட அம்மா கிட்ட வந்துட்டு விஜய் பேசிகிட்டு இருக்கும்போது, ஸோ பாட்டி என்ன சொல்லிடுறாங்க, எங்கள் எல்லாத்தையும் விட எங்கள் எல்லாத்தையும் விடவும் இங்கே இருக்க சொத்து பத்தை விடவும் உனக்கு அவ தான் ரொம்ப முக்கியமாக போயிட்டாளாடா அப்படிங்கிற மாதிரி பாட்டி கேட்குறாங்க. ஸோ இப்போ விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அவர் ஆமாம் எனக்கு காவேரி தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இவ்வளோ சொத்து பத்தை விட்டுட்டு நீ அவ தான் முக்கியம்னு போக போறியா அப்படின்னோடனே, காவேரி என் கூட இருந்தால் இதை விட நான் பல மடங்கு சொத்து சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக உள்ளே போகிறாரு. அவர் உள்ளே போனோடனே பாட்டி இவன் என்னங்க பண்ணிட்டு இருக்கான், எதையுமே புரிஞ்சுக்காம பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் நீ இரு கல்யாணி, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாத்தா அமைதியாக இருக்காரு. ஸோ இவர் கோவத்தில் தான் உள்ளே போகிறாருன்னு பார்த்தா இவரோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு அவர் மாடியிலேருந்து கீழே இறங்கி வராரு. பார்த்த உடனே இவங்க எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. என்னப்பா பண்ணிட்டு இருக்க விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, நான் அங்கேயே போகிறேன் தாத்தா, எனக்கு காவேரி தான் முக்கியம், இவங்க எல்லாருமே காவேரியை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறாரு. ஸோ இப்போ விஜய்க்கு என்ன கோவம் அப்படின்னு பார்த்தோன்னா, இவர் வந்துட்டு காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட கோவம் என்ன அப்படின்னா, விஜயை வந்துட்டு கன்சல்ட் பண்ணாமலே இவங்க போயிட்டு காவேரிக்கு இவ்வளோ ப்ரெஷர் போட்டிருக்காங்க, அவங்கள வாழ்க்கையிலேருந்து விலக்கி வைக்கணும்னு நினச்சிருக்காங்க, அப்புறம் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு பாட்டி மேலே விஜய்க்கு ரொம்பவும் கோவம் வருது. அதனால நான் இனிமேல் இங்கே இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாரு. ஸோ பின்னாடியே போய் நில்லுப்பா நில்லுப்பான்னு சொல்லி எல்லாருமே கூப்பிட்டும் அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு. ஸோ நேராக அங்கே போகிறாரு. சாரதா அப்புறம் அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே உட்காந்து ஹாலில் பேசிகிட்டு இருக்கும்போது இவர் வாசலில் போயிட்டு அவரோட அந்த ட்ராலி அப்புறம் பேகு இதெல்லாம் வச்சுட்டு நிற்கிறத பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. ஸோ என்னடா இப்படி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆக்சுவலாக இவங்க எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, காவேரியை வந்து அவங்க வீட்டில் போய் பேசிட்டு வந்து கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க. பார்த்தா விஜய் வந்து இப்படி நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக்காக பார்க்குறாங்க. வேகமாக போயிட்டு எல்லாருமே உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஸோ குமரனும் போயிட்டு வாங்க விஜய், ஏன் இங்கேயே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சாரதாவை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து சொல்கிறது என்ன, நான் வந்துட்டு பணக்காரன், அதனால தான் வந்துட்டு எங்களை அந்த பணத்தை வச்சு வந்துட்டு நீங்கள் உங்களை அசிங்கமாக பேசுனாங்கன்னு தானே சொன்னீங்க. நான் இப்போ வந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துட்டேன், எனக்குன்னு இப்போ எந்த சொத்து பத்துமே கிடையாது, எனக்குன்னு எந்த பணக்கார அந்தஸ்துமே கிடையாது, நான் இப்போ ஒரு சாதாரண மனுஷன், சாதாரண விஜயா தான் இப்போ நான் வந்திருக்கேன், என்ன வந்துட்டு ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. ஸோ விஜய் இப்படி கேட்ட உடனே எல்லாருக்குமே ஒரு மாதிரி சங்கடமாகுது, கலக்கமாகுது, அழுக ஆரம்பிக்கிறாங்க. காவேரிக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. என்னங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னோடனே, நீ ஒரு நிமிஷம் இரு காவேரி, உங்கள் அம்மா எதுவாக இருந்தாலும் பேசட்டும் அப்படின்னோடனே சாரதா அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. ஸோ பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு, சாரதா என்னடி அந்த பையன் இவ்வளோ தூரம் இப்படி கேட்குது, நீ இப்படியே நின்றுட்டு இருக்கியே, போய் கூப்பிடு சாரதா, உள்ளே வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ கங்காவும் குமரனும் கூட போங்கத்த போங்கம்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. எதுவுமே பேசாமல் ரொம்பவும் அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க சாரதா. ஸோ இப்போ நேராக அவங்க உள்ளவும் போயிடுறாங்க. என்னடா எதுவுமே பேசாமல் உள்ளே போயிடுறாங்களேன்னு சொல்லிட்டு வாசல்லே இவரும் நிற்கிறாரு. இவங்கெல்லாம் அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே நிற்கிறாங்க. உள்ளே போன சாரதா என்ன பண்ணுறாங்கன்னா கையில் ஒரு ஆரத்தி தட்டு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ பார்த்த உடனே எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. ஆனால் பாட்டிக்கு வந்து ரொம்பவும் சந்தோஷமாகுது. அதே டைம் காவேரியும் அழுத கண்ணீரோடையே அப்படியே அவங்க அம்மாவையும் பார்க்குறாங்க. வந்து விஜய்க்கு ஆரத்தி எடுத்து உள்ளே வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. ஸோ உள்ளே கூப்பிடும் போதுமே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளோ சொத்து பத்தோடு இருக்க வேண்டிய பையன், ராஜா மாதிரி வாழ வேண்டிய பையன், தன்னோட பொண்ணு தான் முக்கியம்னு சொல்லிட்டு வந்திருக்காப்புல அப்படின்னா நம்ம பொண்ணு ரொம்பவும் புண்ணியம் பண்ணியிருக்கா, நம்ம பொண்ணு வந்து எந்த விதத்துலையும் தப்பான ஆளை வந்துட்டு தேர்வு செய்யலை, அந்த பையன் தெரியாமல் பண்ண ஒரு தப்பு தான் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் மாசமாக இருக்கிற பொண்ணை வந்துட்டு புருஷன் கூட இல்லாமல் தனியாக பிரித்து வைக்கிறது ரொம்ப பாவம் அப்படிங்கிறதையும் அவங்க உணர்ந்துட்டாங்க. ஸோ இதுக்கு மேலேயும் அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறனால வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி உள்ளரையும் கூட்டிகிட்டு வராங்க. ஸோ உள்ளர கூட்டிகிட்டு வரும்போதே காவேரிக்கு வந்துட்டு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு கேட்டோன்னா அதே வீட்டில் கங்காவோட வீட்டுக்காரான குமரனை வந்துட்டு அவங்க வந்துட்டு மாப்பிள்ளைங்கிற ஒரு அந்தஸ்தை கொடுத்து ரொம்பவும் மரியாதையாக நடத்துறது வந்துட்டு அவங்க ஒவ்வொரு தடவையும் பார்த்து பார்த்து ஏங்கியிருக்காங்க. நம்மளோட புருஷனுக்கு வந்து இந்த மாதிரி எதுவுமே அம்மா பண்ண மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சி ரொம்பவும் ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்டுக்காரருக்கும் இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமும் படுறாங்க. ஸோ விஜயும் ஒரு சைடு சந்தோஷப்படுறாரு, நம்மளை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராரு. உள்ளே வந்து அவங்க ஹாலில் எல்லாருமே உட்காடுறாங்க. ஸோ உட்காந்துட்டு வீட்டில் என்ன நடந்துச்சு, போய் என்ன பேசுனீங்க, தாத்தா பாட்டி என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. விஜய் வந்துட்டு அமைதியாகவே இருக்கார். ஸோ ஏங்க என்ன நடந்துச்சுங்க சொல்லுங்கள், ரொம்ப போய் பேசிட்டீங்களா, சண்டை போட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காவேரி, என்னதான் இருந்தாலும் பாட்டி பண்ணது பெரிய தப்பு, தாத்தா வந்து இது தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு, அவரை கேட்காம தான் பாட்டியும் சித்தியும் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, நீ போய் அவங்கக்கிட்ட வார்த்தையை விட்டுருக்க, நீ என்ன சொன்ன அவங்கக்கிட்ட, நான் விஜய் விட்டு விலகிடுறேன் நீ சொன்னதுனால தான் அவங்க இந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது காவேரி இப்போ சொல்கிறாங்க, இல்லைங்க நான் இப்போ எதுவுமே சொல்லலை, ஆக்சுவலாக நான் சொன்னது வந்துட்டு வெண்ணிலா கிட்ட ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருந்ததுனால நீங்கள் ஜெயிலில் இருந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா நான் விலகி போயிடலான்னு இருந்தேன்ல, அப்போ வந்து பாட்டி என்கிட்ட ஒழுங்காக முகம் கொடுத்து பேசாததுனால அப்போ அதை நான் போய் சொன்னது தாங்க, அதை அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னோடனே இந்த மாதிரி தான் ஆர்வ கோளாறு விஷயமா நீ எதுவுமே பண்ணாதன்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் ஒரு சைடு திட்டுறாங்க. எல்லா பிரச்சனையும் ஒன்னாலே ஆரம்பிக்குதுடி, நீயே முடிச்சு வச்சுக்க, என்னமாச்சும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடு சாரதா, எதை எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிருச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கல்ல, அதை பற்றி எதுவுமே பேச வேணாம், இனி என்ன நடக்கணுங்கிறத பார்க்கலாம், அவங்க வீட்டுக்கு அவங்க பாட்டிக்கு ஒரு வேளை இந்த கர்ப்ப விஷயம் தெரியுதா அப்படிங்கிறத பற்றி இனிமேல் வரப்போகிற எபிசோட்ஸில் தான் தெரிய போகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுங்க. இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.